இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
திருப்பாடல்கள் தொண்ணூறாம் அதிகாரம் பதினைந்தாம் திருவசனம். எங்களை நீர் ஒடுக்கிய நாட்களுக்கும் நாங்கள் தீங்குற்ற ஆண்டுகளுக்கும் ஈடாக எம்மை மகிழச் செய்யும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். சில நாட்கள் நாம் சிந்திப்பதுண்டு. நினைவு தெரிந்த நாளிலிருந்து என் வாழ்வில் துன்பம் மட்டும்தான் இருக்கின்றது. எப்போதுதான் என் வாழ்க்கை சந்தோஷமாக எனக்கு பிடித்தது போல் நான் ஆசைப்பட்டது எல்லாம் எனக்கு கிடைக்கும்? இன்று சரியாகிவிடும், நாளை சரியாகிவிடும் என்று நானும் நாட்களை கடத்தி கொண்டே இருக்கின்றேன். ஆனால் புதிது புதிதாக ஒன்று மாற்றி ஒன்று வருகிறது. இதற்கு ஆண்டவர் ஓர் முற்றுப்புள்ளியை கட்டளையிட மாட்டாரா என்று எண்ணுகிறீர்களா? உங்களுக்கான இறைவார்த்தைதான் இன்றைய வசனம். எங்களை நீர் ஒடுக்கிய நாட்களுக்கும் நாங்கள் தீங்குற்ற ஆண்டுகளுக்கும் ஈடாக எம்மை மகிழச் செய்யும். சில சமயம் என்னதான் ஜெபிப்பது, எப்படி ஜெபிப்பது, எதற்காக ஜெபிப்பது, இந்த சூழ்நிலைக்கு எவ்வாறு ஒரு தீர்வை காணுவது என்று தோன்றும். அப்போதெல்லாம் இந்த வசனத்தை சொல்லி ஜெபியுங்கள், அதுவே போதும். நாங்கள் துன்பத்தைக் கண்ட வருஷங்களுக்கு சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் இயேசுவே என்று கேளுங்கள். முதலில் இந்த வார்த்தைகளை சொல்லி ஆண்டவரிடம் ஜெபித்தது யார் தெரியுமா? மோசே. அதன் காரணம் நாம் அறிந்ததே. இஸ்ரவேல் மக்கள் எகிப்தை விட்டு வெளியே வந்தவுடன் பல துன்பங்களை கண்டார்கள். உதாரணமாக மாராவின் கசப்பான தண்ணீர், செங்கடலின் குறுக்கீடு, பார்வோனின் ரதப்படை, பாம்பு தேளின் பயம், பாலைவனத்தில் தண்ணீர் இல்லை, உணவு இல்லை. இப்படி அடுத்தடுத்து எத்தனையோ தடைகளை கண்டார்கள். அப்போதுதான் இந்த வசனத்தை சொல்லி மன்றாடினாராம் மோசே. அதற்கு ஆண்டவரும் செவி கொடுத்தார். அவர்கள் துன்பத்தை கண்ட நாற்பது ஆண்டுகால பயணத்திற்கு பின் பாலும் தேனும் பொழிகின்ற கானான் தேசத்திற்கு கொண்டு வந்தார். அங்கே அவர்கள் மகிழ்ந்து இருந்தார்கள். எனவே உங்களுக்கும் செய்வார். நீங்களும் சந்தோஷமாய் வாழ்வீர்கள், இருப்பீர்கள், மகிழ்வீர்கள். அந்த நாட்கள் வெகு தொலைவில் இல்லை நண்பர்களே. எனவே சோர்ந்து காணப்படாதீர்கள். உங்களை மகிழ்ச்சியாக்கப் போகின்றார் நம் இயேசு. நீங்களும் மோசேயைப் போல ஒரு சின்ன ஜெபத்தை செய்து பாருங்கள்.
இஸ்ரவேல் மக்களை மகிழச் செய்த நீர் எங்களையும் பரிபூரணம் அடைய செய்யும் இயேசுவே. நாங்கள் உமது பிள்ளைகள்தானே அப்பா. உம்மையல்லாமல் எங்களுக்கு வேறு யார் உதவுவார் இயேசுவே? எங்களை கண்ணோக்கி பாரும் தகப்பனே என்று மனம் விட்டு வேண்டுங்கள். உங்கள் மனதில் இருப்பதை எல்லாம் ஜெபமாக அவரிடம் சொல்லிவிடுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களை நீர் ஒடுக்கிய நாட்களுக்கு ஈடாகவும் நாங்கள் தீங்குற்ற ஆண்டுகளுக்கு ஈடாகவும் எம்மை மகிழச் செய்யும். இரட்டிப்பான ஆசிர்வாதங்களை தந்து நாங்கள் தலை நிமிரும்படி செய்தருளும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.